எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்று சொல்ல வேண்டிய மந்திரங்கள் எல்லாம் பார்க்கலாம். உங்களுக்கு வரிகளோட அப்படியே இந்த வீடியோ பதிவுலேயே நான் கொடுக்குறேன். வரிகளோட நீங்களும் அப்படியே படிச்சுட்டே வரலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து வாசிக்க தெரியாது, படிக்க தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணிட்டு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் ப்ளே பண்ணினீங்கன்னா இதை வந்து நீங்கள் காதில் கேட்டாலும் உங்களுக்கு நீங்கள் சொல்லிய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்று மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்கள் என்றெல்லாம் விநாயகரை வந்து கும்பிடலாம்னு நினைக்கிறீங்களோ, சங்கடகர சதுர்த்தி எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மந்திரங்களுக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்த பலன் இருக்கு. சதுர்த்தி அன்று நம்ம கும்பிடும் பொழுது அப்படின்னும் போது என்னன்னா, விநாயகருடைய பிறந்தநாள் அன்று நம்ம வந்து வழிபடும் பொழுது விநாயகர் மன மகிழ்ச்சியோடு இருப்பாரு. அன்னைக்கு நம்ம கேட்கும் பொழுது நம்மளுடைய வேண்டுதலை சீக்கிரம் வந்து நிறைவேற்றி தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. தடைகளை தகர்த்தெறியக்கூடியவர் தான் விநாயக பெருமான். உங்களுடைய வேண்டுதலையும் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. வாங்க போகலாம். இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விநாயகர் மந்திரம் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. கஜானனம் பூத கணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். விநாயகர் சகஸ்கரநாமம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. விநாயகர் ஸ்லோகம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். கணபதி ஸ்லோகம். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போல் நல்ல குணமதியமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கைத்தொழுக கால். விநாயகர் ஸ்லோகம் இன்னொன்று. மூசிக வாகன மோதக ஹஸ்த சாமக கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விநாயகர் காயத்ரி மந்திரம். வக்ரதுண்டாய ஹீம் ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சர்வ சங்கடம் நிவாராய ஸ்வாக. ஓம் கம் சிப்ர பிரசாதனாய நமக. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் மறந்துட்டேன், ஞாபகம் இல்லை. அடுத்து விநாயகர் அகவல் அப்படிங்கிறது படிக்க தெரியும் அப்படின்னா நீங்கள் படிக்கலாம். விநாயகர் அகவல் அப்படிங்கிறது ஒரு பெரிய இது, விநாயகரை பற்றி எழுதிய இலக்கிய நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி முருகனுக்கு வந்து திருப்புகழ் எழுதியிருக்காங்க இல்லையா, அது மாதிரி விநாயகருக்கு எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தா விநாயகர் அகவல். அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது தனியாக வந்து வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். அது வந்து லைன் பை லைனாக எப்படி வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ பதிவு வந்து போடுறேன். விநாயகருடைய காயத்ரி மந்திரம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்த பிரச்சோதயாத். மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கங் கணபதையே வரவரத சர்வ ஜனன்மே வசமினாய ஸ்வாகா.
வெற்றி தரக்கூடிய மந்திரம், வெற்றி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக. செல்வம் சேர சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் க்ரீம் ஸ்ரீம் க்ரீம் ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஹ்ரீம். நிலம் பெற சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஹூம் கம் க்ளம் ஹரித் ராக கணபதையே வரவரத சர்வஜன ஹிருதயம் ஸ்தயம்பய ஸ்தயம்பய ஸ்வாஹா. ஹேரம்ப கணபதி மந்திரம் தடைகள் விலகுவதற்காக சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கம் நமக ஓம் கூம் நம. குழந்தை பாக்கியம் பெற சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ லக்ஷ்மேஷ கணேசாய மகயம் புத்திர பிரஷய ஸ்வாகா. பயம் நீங்குவதற்கு சொல்ல வேண்டிய கணபதி மந்திரம் ஹ்ரீம் கணபதியே நம ஓம் ஹ்ரீம் கம் ஹ்ரீம் வசுமானாய ஸ்வாகா. ஹ்ரீம் கம் ஹ்ரீம் மகா கணபதியே ஸ்வாகா. துயரங்கள் நீங்குவதற்காக சொல்ல வேண்டிய மந்திரம் வக்ரதுண்டாய ஹீம். இது எல்லாமே சொல்லணுமா அப்படின்னா இது எல்லாமே சொல்ல முடிஞ்சவங்க சொல்லுங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. என்னால் இவ்வளோ மந்திரம் சொல்ல முடியாதுக்கா அப்படின்னு நினைக்கிறவங்க ஓம் கணபதியே நமக, ஓம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லிக்கலாம். நீங்கள் 108 முறை சொன்னாலும் பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இது எல்லாமே வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் நான் கொடுக்குறேன், அந்த வீடியோலையும் இருக்குது, டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா போய் பாருங்கள். vinayagarchathurthi அன்று நாம் செய்ய வேண்டிய அனைத்துமே எந்த தேதியில் சிலை வாங்கும் நேரம் எல்லாமே வந்து லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள். எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விநாயகரை பற்றி ஒரு 4 வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.